நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். சந்திர பகவானை சோமன் அப்படின்னு சொல்லுவாங்க. சந்திரனுக்குரிய கிழமை அப்படின்னு பார்த்தோன்னா திங்கட்கிழமை. அதனால் திங்கட்கிழமையை சோமவாரம் அப்படின்னு சொல்லப்படுது. சோமன் அப்படிங்கிற சம்ஸ்கிருத சொல்லின் தமிழாக்கம் என்னன்னு பார்த்தோன்னா திங்கள். திங்கள் அப்படின்னா சந்திரன் அப்படின்னு பொருள். அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த திங்கட்கிழமையில் வரும் கார்த்திகை சோமவார விரதம் இந்த ஆண்டு ஐந்து சோமவார நாட்கள் என்னென்னைக்கு வருகிறது, அது மட்டுமல்ல அபிஷேக பிரியர் எம்பெருமான் ஈசனுக்கு வாங்கி கொடுத்தால் என்ன வாங்கி கொடுத்தால் கடன் அடையும் அப்படிங்கிறத பற்றியும், நூற்றி எட்டு அல்லது ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேகம் நடத்தும் சிவன் கோவிலுக்கு எந்த ஒரு பொருளை வாங்கி கொடுக்கலாம், அது மட்டுமல்ல பரமேஸ்வரனுக்கு எதனை கொண்டு அர்ச்சனை செய்தால் வேண்டியது உடனே நடக்கும் அப்படிங்கிறத பற்றி பல பயனுள்ள தகவல்கள் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பதிவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எல்லா தகவல்களும் உங்களுக்கு கிடைக்க பெற்று ஈசனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வாழலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். சோமவாரத்திற்கும் சந்திரனுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குது அப்படின்னா அதில் எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. தட்சனோட சாபத்தால் தேய்ந்து போன சந்திரன் சிவபெருமானை சரணடைந்து சாப விமோச்சனம் அடைந்ததாக புராண கதையில் சொல்லப்பட்டிருக்கு. உலகம் முழுவதுமே ஒளி வீச செய்யக்கூடிய சந்திரனின் சாபத்தை சிவபெருமான் நிவர்த்தி செய்த தினம் ஒரு கார்த்திகை மாத திங்கட்கிழமை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. க்ஷயரோகம் அப்படின்னு உடல் தேயும் நோய்க்கு ஆளான சந்திர பகவான் சிவபெருமானை சரணடைந்து மீண்டும் வளர ஆரம்பித்த தினம்தான் கார்த்திகை சோமவாரமாக கொண்டாடப்படுவதாக சொல்கிறாங்க. இத்தகைய சிறப்பு மிகுந்த கார்த்திகை சோமவாரத்தில் சிவபெருமானை நம்ம ஆராதித்து விரதமிருந்து வழிபாடு செய்வதன் மூலம் நம் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள் எல்லாமே விலகி இஷ்டங்கள் பூர்த்தியாகும் அப்படின்னு புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது ரொம்பவே புனித மாதமாக சொல்லப்படுது. அந்த கார்த்திகை மாதத்தில் பல விரதங்களை நம்ம இருந்தாலும் கூட கார்த்திகை தீபம், கால பைரவ ஜெயந்தி, நரசிம்ம ஜெயந்தி போன்ற விரதங்கள் இந்த கார்த்திகையில் இருந்தாலும் கூட இந்த மாதத்தில் பல விரதங்கள் இருந்தாலும் கார்த்திகை சோமவார விரதம் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு ரொம்பவே உரிய உரித்தான ஒரு விரதம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. துன்பங்களை விலக்கி இன்பங்களை வழங்கக்கூடிய விரதமாகவே இந்த சோமவார விரதம் இருக்குது. அந்த வகையில் இந்த ஆண்டு கார்த்திகை சோமவார விரதம் என்னன்னைக்கு வருது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம்.
கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவ ஆலயங்களில் சங்காபிஷேக பூஜை ரொம்பவே விமர்சையாக நடந்தேறும் அப்படின்னும், சிவனாருக்கு நடைபெறும் சங்க அபிஷேகம் செய்வதை தரிசிப்பது மகா புண்ணியம் அப்படின்னும், சகல தோஷங்களையும் போக்கும் அப்படின்னும், சந்தோஷங்களையும் நிம்மதியையும் தந்தருளும் முக்தி பேறு கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த கார்த்திகை மாதம் துவங்கும் நாள் அப்படின்னு பார்த்தோன்னா நவம்பர் பதினாறாம் தேதி சனிக்கிழமையோடு துவங்கும் இந்த கார்த்திகை மாதம் முடியும் நாள் அப்படின்னு பார்த்தோன்னா டிசம்பர் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோடு இந்த ஒரு கார்த்திகை மாதம் முடிவு பெறுது. இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திங்கட்கிழமை என்னன்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோன்னா நவம்பர் பதினெட்டாம் தேதி, அதே போல் இருபத்தி ஐந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி, அடுத்ததாக ரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி, அடுத்ததாக ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி, கடைசியாக பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதின்னு பார்த்தோன்னா மொத்தமாக ஐந்து சோமவார தினங்கள் இந்த ஆண்டு ஐந்து தினங்கள் வருகிறது. பொதுவாக பார்த்தோன்னா இந்த சோமவார விரதம் அப்படின்னா கார்த்திகை மாதத்தில் நான்கு திங்கட்கிழமை, பொதுவாக நான்கு திங்கட்கிழமை வருவதாகத்தான் இருக்கும். ஆனால் இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஒரு சோமவாரத்தையும் கணக்காக எடுத்து ஐந்து அப்படிங்கிற இந்த சோமவார விரதங்கள் கணக்கில் எடுத்துப்பாங்க. அந்த வகையில் பார்த்தோன்னா இந்த ஆண்டு அந்த திங்கட்கிழமை ரொம்ப தள்ளியெல்லாம் போகலை. கார்த்திகை மாதம் முடிவது ஞாயிற்றுக்கிழமை, மார்கழி துவங்குவது திங்கட்கிழமை அப்படிங்கிறதுனால அந்த திங்கட்கிழமையையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு ஐந்து சோமவார விரதம், ஐந்து சோமவார தினங்களாக அதை கணக்கில் எடுத்துக்கிறோம். இந்த ஐந்து சோமவாரமையும் நம்ம ஏன் ரொம்ப சிறப்பாக வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா, சிவபெருமானுக்கு ஐந்து அப்படிங்கிற எழுத்து ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு எழுத்து. எம்பெருமான் ஈசனுக்கு பஞ்சாட்சரன் அப்படிங்கிற ஒரு நாமமும் இருக்குது. அதே போல் அவருடைய எழுத்து அப்படின்னு பார்த்தோன்னா ஐந்து எழுத்து. அந்த வகையில் சிவபெருமானை வழிபாடு செய்யக்கூடிய இந்த சோமவார விரதங்களில் ஐந்து அப்படிங்கிற எண்ணிக்கையில் சிவபெருமானை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஐந்து சோமவார நாட்களையும் கார்த்திகை மாத சோமவார விரத நாட்களாக எடுத்துக்கொண்டு வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே போல் அடுத்ததாக அபிஷேக பிரியர் எம்பெருமான் ஈசனுக்கு கடன் அடையணும் அப்படின்னா என்ன பொருளை அந்த சோமவார விரத நாட்களில் வாங்கி கொடுப்பது அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். கடன் பிரச்சனை அப்படிங்கிறது தீர்க்கவே முடியாத பிரச்சனையாக பல பேர் வாழ்வில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவரணும் அப்படின்னா திங்கட்கிழமை வரக்கூடிய இந்த சோமவார விரதத்தில் அபிஷேக பிரியர் எம்பெருமான் ஈசனுக்கு வாங்கி கொடுக்க வேண்டிய மிக மிக முக்கியமான பொருள் என்னன்னா, கார்த்திகை மாதத்தில் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவ ஆலயங்களில் சங்காபிஷேக பூஜை விமர்சையாக நடைபெறும் அப்படிங்கிறது உண்மை. அந்த சங்க அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள் கோவிலில் போய் கேட்டால் அந்த அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு அங்கே இருக்கிறவங்க சொல்லுவாங்க. அந்த அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இப்படி செய்வதன் மூலம் கடன் தொல்லையிலிருந்து, எப்பேற்பட்ட கடன் தொல்லையிலிருந்து மீள்வர் அப்படிங்கிறது காலம் காலமாக நம்பி வரும் நம்பிக்கை. நம் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்களை போக்கி இஷ்டங்களை அடைய செய்யும் இந்த கார்த்திகை சோமவார நாட்களில், அந்த தினங்களில் சங்காபிஷேகம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் எது தேவையோ அதை வாங்கி கொடுப்பது, நம்மால் எவ்வளவு முடியுதோ அந்த பொருட்களை வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். கடன் பிரச்சனையிலிருந்து முற்றிலுமாக வெளியே வரலாம். அடுத்ததாக பார்த்தோன்னா நூற்றி எட்டோ அல்லது ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேகம் நடத்தும் சிவபெருமான் கோவிலுக்கு எந்த பொருளை வாங்கி கொடுப்பது விசேஷம் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே பார்த்தோன்னா இந்த கார்த்திகை அப்படிங்கிறது குளுமையான மாதம். கார்த்திகை மாதம் தீப வழிபாட்டிற்குரிய மாதம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது தீபங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து, தீப வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுத்து பூஜித்து வணங்குகிற மாதம் அப்படின்றோம். தீபமே கடவுள், தீபமே சக்தி, தீபமே அருள் அப்படியெல்லாம் நமக்கு உணர்த்துகிற மாதமும் இந்த கார்த்திகை மாதம்தான். இத்தகைய சிறப்பு வாய்ந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சோமவார திங்கட்கிழமையில் சிவபெருமானுக்கு சங்காபிஷேகம் செய்வதில் இன்னும் குளிர்ந்து அருள் பா பொழிகிறார் சிவபெருமான் அப்படிங்கிறது நம்பிக்கை. சங்காபிஷேகம் செய்வதில் பல சாந்தியங்களும் சடங்கு நியமங்களும் இருக்குது. நூற்றி எட்டு சங்கு, ஆயிரத்தெட்டு சங்கு அப்படின்னு அபிஷேகம் செய்வார்கள் எம்பெருமான் சிவபெருமானுக்கு. நூற்றி எட்டு சங்கு கொண்டு அபிஷேகமோ அல்லது ஆயிரத்தெட்டு சங்கு கொண்டு அபிஷேகமோ அந்த சங்குகளை பன்னிரண்டு ராசி குண்டங்களாக பிரித்து வைத்து கொள்ள வேண்டும் அப்படின்னு ஆச்சாரிய பெருமக்கள் சொல்கிறாங்க. பன்னிரண்டு ராசி குண்டங்களின் ஒன்பது ஒன்பது சங்குகளாக பிரித்து வைத்து கொள்ள வேண்டும் அப்படின்னும், ஆக நூற்றி எட்டு சங்கு கொண்டு ராசி குண்டங்கள் வைக்கப்படுது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அங்கே எட்டு திசைகளை பார்த்தபடி அந்த சங்கிலிருந்து எட்டு சங்குகள் வைக்க வேண்டும் அப்படின்னும், வரிசையாக ராசி குண்டங்களாகவும் வைக்கப்பட்டிருக்கும் சங்குகளுக்கு நடுவில் வலம்புரி சங்கையும் இடம்புரி சங்கையும் வைக்க வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு.
நூற்றி எட்டு சங்குகளை கடந்து எட்டு திசைக்கு எட்டு சங்குகள், வலம்புரி இடம்புரி சங்குகள் அப்படின்னு பத்து சங்குகள் சேர்த்து நூற்றி பதினெட்டு சங்குகள் கொண்டும் அபிஷேக பூஜை செய்யலாம். ஒவ்வொரு சங்கிலும் நீர் ஊற்ற வேண்டும் அப்படின்னும் அந்த நீரில் புஷ்பத்தை போட வேண்டும். மாவிலை, தர்ப்பை முதலானவற்றை மந்திர ஜபங்களோடு வைக்க வேண்டும் அப்படிங்கிறதுனாலும் இந்த சங்காபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத ஆச்சாரிய பெருமக்கள்கிட்ட கேட்டு, தேவை நீர் வேண்டுமா, மலர்கள் வேண்டுமா, தர்பை புல் வேண்டுமா, மாவிலை வேண்டுமா, எது தேவையோ அதை வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப உத்தமம். சங்கு அப்படிங்கிறது புனிதம், நீர் அப்படிங்கிறதும் புனிதம். இரண்டையுமே சேர்த்து மந்திரம் சொல்லும் பொழுது சங்கும் நீரும் மிக மிக புனித நிலையை அடைந்து ஒரு சாந்தி நித்தியத்தை அடையுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படியாப்பட்ட அந்த சங்கை கொண்டு அபிஷேகம் செய்ய செய்ய இறைவன் சிவபெருமான் குளிர்ந்து போகிறார் அப்படின்னும், இந்த பூமியை குளிர செய்கிறார் அப்படின்னும், நம்மை குளிர்வித்து அருள் பாலிக்கிறார் அப்படிங்கிறதும் ஐதீகம். இந்த கார்த்திகை மாதத்தின் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவ கோயிலில் நடைபெறும் சங்காபிஷேக பூஜையை கலந்து கொண்டு தரிசனம் செய்வது மகா புண்ணியம் அப்படின்னும், சகல தோஷங்களையும் போக்கும் அப்படிங்கிறதும், சந்தோஷத்தையும் நிம்மதியையும் தந்தருளும் முக்தி பேரை அள்ளி அள்ளி கொடுப்பார் எம்பெருமான் ஈசன் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அதே போல பரமேஸ்வரன் எம்பெருமான் ஈசனுக்கு எந்த ஒரு பொருளை கொண்டு அர்ச்சனை செய்வது வேண்டியது உடனே கிடைக்கும் அப்படிங்கிறதையும் இப்போ தெரிஞ்சுக்கலாம். அர்ச்சனை செய்வது சங்க அபிஷேகம் முடிஞ்சு அர்ச்சனை செய்வது அந்த கோவில் எல்லா கோவில்லையும் இருக்கும், வழக்கமாகவே இருக்கும். அப்படி சங்காபிஷேகம் முடிந்த பிறகு அர்ச்சனை செய்ய எம்பெருமான் ஈசனுக்கு வில்வ இலைகளை வாங்கி கொடுப்பது, வில்வ இலையால் சிவபெருமானை அர்ச்சனை செய்பவர்களுக்கு நிச்சயமாக வேண்டியது வேண்டியபடியே கிடைக்கும், நினைத்தது எல்லாமே நிறைவேறும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. அதே போல இந்த கார்த்திகை மாதத்தில் செய்யப்படும் எந்த பூஜையாக இருந்தாலும் அது பல மடங்கு பலன் அளிக்கக்கூடியது அப்படிங்கிறதுனால இந்த கார்த்திகை மாதத்தில் வரும் சோமவார விரதத்தை தவற விடாமல் பூஜைகள் செய்து விரதமிருந்து வழிபாடு செய்வது எம்பெருமான் ஈசனின் பரிபூரண ஆசிர்வாதத்தையும் முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். அந்த பூஜையால் பாவங்கள் வறுமை விலகி வளமான வாழ்வு அமையப்பெற்று கார்த்திகை மாதத்தில் சிவபெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.